வணக்கம் உறவுகளே. கேப்டன் விஜயகாந்த் இறுதி ஊர்வலம் இன்னும் சற்று நேரத்தில் நடைபெற இருக்கு. தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் நேற்று மறைந்தார். அவரது இறுதிச் சடங்கு இன்று மாலை தேமுதிக தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கு. தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவரும் பிரபல நடிகருமான விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக நேற்று காலை உயிரிழந்தார். நுரையீரல் அலர்ஜி காரணமாக அவர் நேற்று காலை உயிரிழந்ததாக மியாட் மருத்துவமனை விளக்கம் அளித்தது. தொடர்ந்து அவர் நேற்று காலை 6:10 மணிக்கு உயிரிழந்ததாக தேமுதிக தலைமை உறுதிப்படுத்தியது. அதையடுத்து அவருடைய உடல் சாலி கிராமத்தில் உள்ள அவருடைய வீட்டிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கிருந்து ஊர்வலமாக கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமை அலுவலகத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பிரபலங்கள், பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த வருகை தந்த நிலையில் கூட்ட நெருக்கடியை கட்டுப்படுத்தும் விதமாக அவருடைய உடலை தீவுத்திடலுக்கு கொண்டு செல்ல முடிவெடுக்கப்பட்டது. அதன் பேரில் இன்று காலை அவருடைய உடல் தீவுத்திடலுக்கு கொண்டு செல்லப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டது. தொடர்ந்து பல பிரபலங்களும் மக்கள் கூட்டமும் அவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வராங்க. அவருடைய உடல் மதியம் 2:15 மணி அளவில், அதாவது தற்போது ஊர்வலமாக பூந்தமல்லி நெடுஞ்சாலை வழியாக எடுத்து வரப்பட்டு கோயம்பேட்டில் உள்ள தேமுதிக அலுவலகத்தில் மாலை 4:45 மணிக்கு இறுதிச் சடங்கு நடைபெற இருக்கதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த 2:15 மணிக்கு சொல்லியிருக்காங்க இல்லையா இறுதி ஊர்வலம். இந்த இறுதி ஊர்வலத்துல குறிப்பிட்ட, அதாவது 200 நபர்கள் மட்டுமே வந்துட்டு அனுமதிக்கப்படுவார்களாம். அதுல அவங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள், இந்த மாதிரி முக்கியமான நபர்கள் மட்டுமே வந்துட்டு அனுமதிக்கப்படுவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்பட்டிருக்கு. எதனால அப்படின்னா கூட்ட நெரிசலை தவிர்க்கக்கூடிய விதமா இந்த முடிவு எடுத்ததா சொல்லப்படுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கோயம்பேட்டுல இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக தலைமை அலுவலகத்துல அனுமதிக்கும்படி மக்கள்லாம் மறியல்ல ஈடுபட்டதாக சொல்லப்படுது. தொடர்ந்து தொண்டர்கள் நூற்றுக்கணக்கில் அங்க குவிஞ்சிருக்காங்க. எனவே கூட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் அங்க லேசான தடியடி நடத்தியதாகவும் தகவல்கள் வெளியாயிருக்கு.